அசோக் நகர் 11th avenue. இந்த ரோட்ல பாத்தீங்கன்னா நிறைய இண்டிவிஜுவல் ஹவுஸ் இருக்கு. இதை நிறைய வயசானவங்க உள்ள இருக்கிறாங்க. அப்படி இல்லைன்னா அவங்களுக்கு அப்புறம் அவங்க பிள்ளைங்க ஃபாரின்ல இருக்காங்க. இங்க வந்து வேலை செய்யறவங்க வீடை மெயின்டைன் பண்றது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. அப்படி ஒரு வயசான அம்மாவுடைய வீட்டுக்கு வாடகைக்கு வந்தது தான் ஆனந்தராஜ், ராஜ் சிசன் டெக்னாலஜிஸ். ஸோ ஆனந்தராஜ் வந்து இங்கே தான் வந்து கம்ப்யூட்டர் கம்பெனின்னு சொல்லி வந்து வாடகைக்கு இருந்தது. இங்க திருப்பதின்றவர் இருக்காங்களா? ஆ, இல்லையா? இப்போ அவர் கூப்பிட முடியுமா? இப்போ கால் பண்ணி கூப்பிடுங்களேன். நான் ஜேர்னலிஸ்ட்டு. ஸோ ஆனந்தராஜோட கம்பெனி தான் ராஜ் சிஸ்டம் டெக்னாலஜிஸ். அசோக் நகர் 11th அவென்யூவில் இந்த பில்டிங்கில் தான் வாடகைக்கு வந்திருக்காப்ல. ஸோ இந்த பில்டிங்கில் கீழேயும் மேலேயும் மாற்றி மாற்றி ரெண்ட்டுக்கு இருந்திருக்காரு. ஸோ அந்த ஓனர் அம்மா கிட்ட நம்ம பேசணும் இல்லையா? நீங்கள் மாத வாடகை 30,000ன்னு வந்துட்டு வாடகையும் ஒழுங்காக அந்த அம்மாவுக்கு கொடுக்கல. மொதல் மாதம் அக்கௌண்ட்டில் பணம் போட்டுட்டு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பியிருப்பாங்க இல்லையா, அதையே எடிட் பண்ணி அடுத்தடுத்த மாதம் அனுப்புன மாதிரி ஏமாற்றிருக்காங்க. அந்த அம்மா ஓகே அக்கௌண்ட்டில் வந்துருச்சு அப்படின்னு நினச்சிருக்காங்க. ஆனால் உண்மையிலேயே அக்கௌண்ட் அவங்க செக் பண்ணல. ஏன்னா அது ஒரு அவசர தேவைக்கு இருக்கட்டும்னு நினச்சதுனால அவங்க உள்ள பணம் இருக்கான்னு செக் பண்ணல. அக்கௌண்ட்டில் போட்ட மெசேஜ் மட்டும் இருக்கேன். பட் அந்த மெசேஜே எடிட்டட் மெசேஜ்னு அந்த அம்மாவுக்கு தெரியல. ஸோ மாச வாடகையும் வாங்க முடியல. பத்தாததுக்கு இங்கே வாடகைக்கு வந்த ராஜு திருப்பதிவில்னு ஒருத்தர், அவர் மளிகை பிஸ்னஸ் பண்ணுறாரு. பாருங்க உள்ள எப்படி இருக்கு பாருங்க, ஸ்டோர் ரூம் மாதிரி அவங்க வந்து மளிகை மொத்தத்தையும் வாங்கி இங்கே வச்சுருக்காங்க. அவங்களுக்கு ரெண்ட்டு கூட இல்லை, 4 லட்ச ரூபாய் வாங்கிட்டு ஆனந்தராஜ் விட்டுட்டு அவரோட போர்டை கூட இன்னும் எடுக்கலை. மாடிக்கு போகிற வழியிலையும் பாருங்க, ராஜ் டெக்னாலஜிஸ் அப்படின்னு போட்டு ஆரோ மார்க் போட்டிருக்கோம். எப்படி ஏமாத்திருக்கான் ஆனந்தராஜ் அப்படிங்கிறது தான் தெரிய வருது.